செந்துறையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறையில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவையொட்டி செந்துறையில் உள்ள அறிவுசார் குறைவுடையோர் சிறப்பு பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை வழங்கி கேக் வெட்டி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மேலும் செந்துறை பேருந்து நிலையம் மற்றும் ஒன்றிய அலுவலகம் முன்பு உள்ள அண்ணா சிலை அருகில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர் மாநில செயற்குழு உறுப்பினர் எம் பி பாலு திமுக கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு லட்டு இனிப்புகள் வழங்கி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்க என முழக்கமிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்.
எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் எங்கள் இலக்கு. தளபதியார் தளபதியார், தளபதியார், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு மாவட்ட செயலாளர், போக்குவரத்துறை அமைச்சர்.
இதனைத் தொடர்ந்து செந்துறை ராயல் சிட்டியில் உள்ள நரிக்குறவ மக்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய அவைத்தலைவர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி காளமேகம், ஆதிதிராவிடர் மாவட்ட நலக்குழு அமைப்பாளர் ஆதி இளங்கோவன், ஒன்றிய கழக துணைச் செயலாளர் கருணாநிதி, அன்பரசி, மாவட்ட பொறுப்பாளர்கள் மாரிமுத்து, ராமராஜன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் கலையரசி, ரமணி, கிளைச் செயலாளர் ஆனந்தன் உள்ளிட்ட திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.